யாரு? உனக்கு என்னாச்சு? டேய் அடேய் டேய் இந்த டேய் மச்சான் தாமஸ், சீக்கிரமா. அவன் பெண்ணியோட பையன் இங்க கிடக்கான், சீக்கிரமாடா. வாங்கடா, ஆளை கூப்பிட்டு வா. டேய் எந்திரிடா. டேய் தம்பி தம்பி எந்திரிடா.
என்னாச்சு என்னாச்சு? ஏய் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஏய் தூக்கு, சீக்கிரம் போய் தூக்கு.
எந்திரிடா டேய் எந்திரி.
ஏய் தூக்கு தூக்கு.
ஆ புடி புடி, தூக்கு தூக்கு தூக்கு, வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடலாம்டா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பன்னி பையன் மாதிரி தான் இருக்கு. ஆ ஏ ஏ வீட்டுக்கு வீட்டுக்கு கொண்டு போகலாமா?
இது ஆஸ்பத்திரிக்கு ஏய் தூக்கு.
எங்கடா ஹாஸ்பிட்டலுக்கா?
ஆ வீட்டுக்கு வீட்டுக்கு விட்றா.
ஆ சீக்கிரம் சீக்கிரம் போடா. ஏ மூச்சு வாங்குறா டேய், ஸ்பீடா.
வீட்டுக்கே போயிடலாம்டா.
ஏ ஸ்லோ, கொஞ்சம் கொஞ்சம் கை கை கை. ஓகே.
பெரிய வலை வந்து நீ ஒழுக்கமா புடுறா.
இரு, இரு, இரு. கால் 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 பர்றா டேய். ம் ம் ஓகே ஓகே, பார்த்து பார்த்து.
அவனுக்கு புத்தி சரியில்லையா? எப்போ பார்த்தா கடலை பார்த்து உட்காந்துருக்கான்.
ஏ கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக போங்கடா டேய், என்னால் முடியலடா. ஏ ஏ இரா இரா.
பார்த்து புடி. என்ன பையனடா சொல்றான்.
சீக்கிரம் சீக்கிரம், வீட்டுக்கு தானே? சீக்கிரம் சீக்கிரம்.
இவ்வளோ சத்தமாக கத்திக்கிட்டு வரமே, கொஞ்சமாக காது கேட்க அவனுக்கு.
ஏ ஸ்லோவாக போ.
மெதுவாக போடா. எல்லாம் பேசி இன்னும் பிரயோஜனம் இல்லை. போ, வீட்டுக்கு போடா நேரா. இருக்கிறான் போ. ஆழம் மிதிக்காம வாடா. நான் பார்த்துட்டா மிதிக்கிறவனைய, நீ பார்த்து போ. நோ பென்னினா, நோ எந்திரிச்சு வாண்ணா, பையனை வந்து பாருண்ணா.
ஏய் காலை புடுறா. ஏய் கை கை பேப்பர் பிடிச்சிருக்கு.
பென்னி பென்னி வாப்பா, பையனை பாரு.
நோ எந்திரிச்சு வாண்ணா, சீக்கிரம் வாண்ணா வாண்ணா, சீக்கிரம் வாண்ணா.
ஏய் என்னாச்சுப்பா? அபி என்னப்பாச்சு?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைண்ணா,
இறங்கு.
அபி
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை.
பயப்படாதப்பா, பயப்படாத. ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை,
அண்ணா, டேய்
என்னாச்சு அபி?
ஒண்ணும் இல்லப்பா.
அபி, ஐயோ
என்னப்பாச்சு?
பாத்து உட்கார வை.
உட்காருப்பா.
ஆ
அபி,
தலை தொடச்சு கொடுக்கலாம்.
என்னப்பாச்சு?
என்னாச்சுடா உனக்கு?
நோ தம்பி அடிக்கடி பாறை மலை பார்த்துட்டு இருக்கேனே, கொஞ்சம் பார்த்துக்கண்ணே.
ஆ ஆ
நோ எப்போ பார்த்தாலும் அங்கேயே இருக்கானா?
பார்த்துக்கண்ணே.
பயப்படுற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லப்பா, கொஞ்ச நேரத்துல சரியாயிடுவான்.
பையன் பார்த்து. ஏ பையனை பார்த்து இல்லைடா, காலெல்லாம் வலிக்குடா, குளிக்கேஜிடா,
பாத்துக்கோ என்ன, நாங்க வரோம்.
வாங்கடா டேய்.
தூக்கிட்டு வரப்போ.
எதுக்குடா நீ கடலுக்கு போன? சொல்லு, எதுக்கு அங்க போன?
மர்மைடை பார்க்க போனோம்மா.
என்னது மர்மைடா?
மர்மெய்டுன்னு சொல்றான்.
ஆமா, கடல் கன்னி.
என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க?
ம் ம் என்ன கடலையே பார்த்துட்டு இருக்கான்? டேய், நீ என்ன லூசா?
இப்ப பாரு நான் என்ன பண்ண போறேன்னு. டேய், நான் பார்க்க உன் கடல் கன்னி மாதிரி இருக்கேனா? பாரு நல்லா இருக்குல்ல? பாரு நல்லா இருக்கான்னு சொல்லு.
அங்கிள் வீட்டுக்கு போறேன், நீங்க வரீங்களா?
இல்ல நீயே போயிட்டு வா, நாங்க வரல.
அபி நீயாவது வாடா, அங்கிள் வரைஞ்சுக்கிட்டு இருக்க மர்மீட் படம் முடிக்க போறாங்க.
இவனுங்க வேற எப்ப பார்த்தாலும் மர்மெய்டு மர்மெய்டுன்னு.
நான் போறேன், நீங்க வரதுனா வாங்க.
வா நம்மளும் போலாம்.
ம்,
அதுக்குள்ள வரைஞ்சு முடிச்சிருப்பாரா என்ன?
எனக்கு எப்படிடா தெரியும்?
ஏ நீ கொஞ்சம் இறங்க, என்னால ஓட்டவே முடியல.
சரி நான் தள்ளுறேன், நீ ஓட்டு.
அப்படியே தள்ளிக்கிட்டே வா. அந்த கடல் கன்னி எப்படி இருக்கும்?
ம், என்ன மாதிரி தான் இருக்கும். ஓட்டுடா.
நான் நினைச்ச மாதிரி இருக்குமா? போய் பாப்போம்.
என்ன அபி வரமாட்டீங்கன்னு சொன்னீங்க, என்ன வந்துட்டீங்க?
டேய் தள்ளி விட்டுறாதடா. எப்படிடா போய் பாக்குறது?
இந்த பக்கம் போலாம் வா.
சரி வா போலாம்.
ம்
வா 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 சீக்கிரம் வா.
டேய் இருங்கடா, நானும் வரேன்.
வாவ் சூப்பரா இருக்கு. ஆனா பாதிதான் இருக்கு.
வாவ்.
ஆ, நீங்க வந்துட்டீங்களா?
அங்கிள் அங்கிள், அந்த பெரிய பெயிண்டிங்கை கொஞ்சம் திறந்து காட்டுறீங்களா?
அது பாதி கூட முடியல. முழுசா முடிஞ்சதும் நானே உங்களுக்கு காட்டுறேன்.
Uncle
ஐயோ uncle please
uncle அதை
please uncle,
uncle
காட்டுங்க uncle,
please காட்டுங்க uncle,
please uncle
please uncle.
பார்க்கணும் போல இருக்கு.
திறந்து
ஆமா அங்கிள்
Please
காட்டுங்க.
காட்டுங்க அங்கிள்.
சரி சரி, சத்தம் போடாதீங்க, வாங்க காட்டுறேன்.
please uncle please. Wow.
டேய் வாடா போலாம்.
ம் ம்
டேய் ஏன்டா வந்துட்ட? ஏன் உனக்கு அந்த கடல் கனி பிடிக்கலையா? நல்லா இருந்ததுல அது?
ஆ சூப்பரா இருந்தது. அபிக்கு தான் அது பிடிக்கல போல. டேய் பார்த்து போடா.
ம் அபி, உள்ள போய் படு, ஈர காத்தடிக்குது.
ஆ
என்னடா ஏதோ பெருசா யோசிச்சுக்கிட்டே இருக்க? ஆ, உள்ள போய் படு போ.
ஒன்றும் இல்லைப்பா. ம் சரி.
ம். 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 நம்ம பல முறை கூப்பிட்டுட்டு இருக்கோம், ஒரு வார்த்தை கேட்கல. அவங்க அப்பா சொன்ன உடனே எழுந்து உள்ள வர்றத பாரு. பெத்தவ பேச்ச கொஞ்சமாச்சும் கேட்கணும். கேட்கறதே கிடையாது. அதான் உங்க அப்பா செல்லம் கொடுத்து வச்சிருக்காரே.
இத்தனை வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் ஒரு குழந்தை இல்ல. எல்லாம் எல்லாம் என் விதி. நான் ஒரு பொண்ணு தானே, எனக்கும் எல்லா விதமான ஆசையும் கனவும் இருக்கு. பெரிய பெயிண்டர், நான் ஒரு கேன்வாஸ் இல்ல.
என்ன தனியா படுத்துட்டு லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்கான்? ம் ம் அபி, என்னாச்சுடா?
ம்?
ம் சிரிச்சுட்டே இருக்க?
ம்ஹும்.
ம் தெரிஞ்சு போச்சு.
என்ன தெரியும்?
கடல் கன்னி.
ம்? ம், ம்.
அப்படின்னா சொல்லு, என்ன கனவு கண்டு சிரிச்சிட்டு இருந்த?
அது வேற. ம். ம்.
உனக்கு என்னையா இல்ல கடல் கன்னியா யாரை பிடிக்கும்?
ம். ம், கடல் கன்னி. ம்.
ம் போடா லூசு. ம்
ஹே நில்லு, நான் என்ன கனவு கண்டேன்னு சொல்லட்டுமா?
ம் ம்
எனக்கும் கடல் கன்னிக்கும் குழந்தை பிறக்கிற மாதிரி கனவு கண்டேன். அழகான குட்டி மர்மெய்ட்.
ம் உன்ன ம்
ஆ.
ம். ம்.